Sakshi Agarwal Bigg பாஸ்லேயே ரொம்ப ஃபேமஸான மூணாவது சீசனில் கலந்துக்கிட்ட ஒரு கண்டஸ்டன்ட் தான் சாக்ஷி அகர்வால். இவங்களுக்கும் கவினுக்கும்லாம் லவ் போன மாதிரிலாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் அதில் வந்துட்டு இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பேர் கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். பட் அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறமா இவங்க வந்துட்டு ஒன்றும் பெருசாக எந்த ஒரு படத்துக்குமே நடிக்கல. இவங்களுடைய மெயின் ப்ரொஃபஷனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடலிங் பண்ணுறது தான். பட் அதுலேயுமே இவங்களுக்கு ஒன்றும் பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறமா 1-2 படங்களை நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு படத்தில் ரொம்ப கிளாமராக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் அரண்மனை இருக்குல்ல, ஸோ அந்த அரண்மனை மூன்றாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர்சிக்கு மனைவியாக நடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி சாக்ஷி அகர்வால் வந்துட்டு தமிழ் சினிமாவில் தம் பேரை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு ரொம்ப பாடுபட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி தான் திருமணமும் ஆச்சுங்க. அதுக்கப்புறமா மாடலிங்கே விட்டுருவாங்க, தமிழ் சினிமாவிலையும் வரமாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா அதான் கிடையாது. மாடலிங்கில் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா தான் பட்டையை கிளப்புறாங்க. அதே மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா தான் பயங்கர கிளாமராக கவர்ச்சியாக வந்துட்டு ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்பவும் தமிழ் சினிமாவில் எவ்வளவு கவர்ச்சியான ரோல் கொடுத்தாலும் நடிப்பதற்கு தயார் அப்படின்னு தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. பட் என்னன்னு தெரியல, இவங்களுக்குன்னு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கதே கிடையாது. இப்போ வரைக்கும் அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சிகளை வந்துட்டு நிறைய போட்டோக்களும் வீடியோக்களையும் பதிவு செய்து தான் வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்க ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிற மாதிரி பிக்னி போட்டோஸ் நிறைய வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாமே சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.